வணக்கம் விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பார் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி நான் நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலங்களை பார்க்குறோம் மகர ராசிக்கான பலங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் புத்தி பழங்கள் ஸோ என்ன தசா புத்தி அந்தரங்கள் உங்களுக்கு நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட இடில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் ராசி ஸோ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் எட்டியில் இருக்கும்போது வேலையில் நிறைய டெஸ் ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும் அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க அதுக்கப்புறம் உங்களது இரண்டு ஐந்தாம் அதிபதியான குரு ஸோ இரண்டு ஐந்தாம் அதிபர் குரு வந்து ஏழைருக்கும் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள்லாம் நடத்துவதற்கான விபம் ரொம்ப நல்லாயிருக்குங்க ஸோ அதுக்கான பயணங்கள் சில பேர் மேற்கொள்வதற்கான வைக்கணும் ரொம்ப நல்லாயிருக்கு கணவன் மனைவி ஒரு நல்ல பிரயாணம் போகிறதுக்கான வாய்ப்பு சின்னதாக ஒரு ட்ரிப் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி நான்கிலும் சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயம் விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல பெரிய ஒரு சொத்துக்கள் வித்து புது சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதி ஸோ உங்களுக்கு அந்த ஐந்தாம் அதிபதியான குரு வந்து ஏழில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் குழந்தைகளால் குதகலங்கள் லாபங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான செவ்வாய் எட்டில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை வேலையில் தேவையில்லாம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையோ டென்ஷன்ஸையோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும் கடன் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் மாட்டாமல் என்ன இருக்கோ அதை வச்சு பா பிழைக்கிறது தான் வந்து புத்திசாலித்தனம் நிறைய லாபம் வருது திடீர்னு ஒரு பெரிய காசு வரும் அப்படின்ற லெவலில் வந்து நம்ம தகுதிக்கு மீறி ஒரு பெரிய கடனை வாங்கி மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க பார்த்து நடந்துங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏழாம் அதிபதியான சுக்கரன் ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்து ஏழு ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும்போது குழந்தைகளாக நல்ல வெற்றி சந்தோஷங்கள் புதுலகங்கள் நல்ல சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ அதாவது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதி ஸோ எட்டாம் அதிபதி என்பது உங்களுக்கு வந்து புதன் வர ஸோ புதன் வந்து நான்கில் இருந்து தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் அதில் வந்து சின்னதாக அம்மாக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இல்லை உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் அம்மாவுக்கு ஏதாச்சும் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபரை சேர்ந்தவங்க சிறப்பான பலங்கள் நல்ல விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துவார் குடும்ப குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நல்ல பிரயணங்கள் பிரயாணங்கள் நல்ல லாபங்கள் வாய்ப்பு தான் ரொம்ப நல்லாயிருக்கு பத்தாம் அதிபதியான சூரியன் பத்தாம் அதிபான சூரியன் வந்து நாளில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும் சிறப்பான ஒரு யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் பருணாதிபதியான புதன் ஸோ உங்களுக்கு வந்து எட்டு பருணாம் அதிபதியான புதன் வந்து நாளில் இருக்கும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை விபரீத முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் தாயாரோட சார்ந்த இல்லை கருத்து பேதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ இதுவரை பார்த்தது புது பலங்கள் இப்போ பார்க்கும்போது விருட்சிக லகனமாக வந்து சூரிய தேசாபதி சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக இருந்து நாளில் இருக்கும்போது நல்ல ஏற்றுக்கு நல்ல லாபங்கள் வருதுங்களா ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்கள வந்து பெரிய லாபங்கள் பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கு விருச்சிக லக்னமாக சந்திர தேசாபதி சந்திரன் வந்து இரண்டு மூன்று நான்கு இந்த காலகட்டங்களில் பிரயாணிக்கிற இந்த காலகட்டங்கள் வந்து நிறைய பிரயாணங்கள் பிரயாணங்கள் நல்ல லாபங்கள் வருதுக்கான வாய்ப்பு ரியல் எஸ்டேட் துறையிலலாம் வந்து பெரிய லாபங்கள் வருதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது லக்னமாக வந்து செவ்வாய் தசா வந்து செவ்வாய் செவ்வாய் எட்டில் இருக்காருங்க அது குருடைய சார்த்தம் பெரிய கஷ்டங்களை கொடுக்காது அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது பட் இருந்தாலும் ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களில் மட்டும் சின்ன மன உளைச்சல் வந்து போகலாம் மற்றபடி எல்லாமே சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் விருச்சிகள் லக்னமாக இருந்து ராகு தேசா ராகு வந்து ஐந்தில் இருக்கார் அது சன்வெளி சார்ந்தில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்கள் விஷயங்கள் ஏற்படும் குழந்தைகளோட எதிர்காலம் எதிர்காலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் துலா லக்னமாக இருந்து குரு தசா புத்தியந்தரும் குரு வந்து ஏழு இருக்கிற சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் குழந்தைகளுக்காக ஒரு சுப நிகழ்ச்சியை நடத்துவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கு சில பேர் ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் ஈடுபாடு அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசா புத்தியந்தரும் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று நான்காம் மதியம் நாளில் நல்ல ஒரு விஷயமாக இருக்கும் பொழுது சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை ரொம்ப சிறப்பான பணங்களை கொடுக்குங்க ஸோ ரொம்ப நாளாக வந்து ஒரு சொத்து விற்ப்ப்பா பழைய சொத்துக்களை வைத்து புது சொத்துக்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதேமே ரொம்ப சிறப்பு தான் பிருச்சி கலகணமாக வந்து புதன் தசாவது புதன் எட்டு பதினொன்றாம் அதிபதியாகிறது நாளில் இருக்கும் தாயார் சம்பந்தமான விஷயம் சின்ன மன உளைச்சலோ இல்லை தாயார் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிட்டோம் ரொம்ப நல்லது பிருச்சி கலகணமாக இருந்து கேது தேசாப்தி கேது பதினொன்றில் இருந்து அது வந்து சூரியன் தசார்த்தனும் பூமி சம்மந்தமான விஷயங்கள் லிட்டிகேஷன்ஸ் ஏதாச்சும் ஏதாச்சும்னா அது கிளியர் ஆகி அதனால் ஒரு பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது சில பேருக்கும் தாயாரோட உணவம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சர்ஜரியோ இல்லை கொஞ்சம் அதோடய ட்ரீட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் கண்டிப்பாக தேவைப்படலாம் கொஞ்சம் பார்த்துட்டு நிற்கணும் அதுக்கப்புறம் வந்து லக்கணமாக இருந்து சுக்கர தேசாபதியும் சுக்கரன் ஐந்தில் வந்து ஐந்து மற்றும் ஏழாம் அதிபதியுடைய ஒரு பரிவர்த்தனை குழந்தைகளுடைய சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதில் சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்குங்க இப்போ எப்போதும் சொல்கிறதாங்க ஒரு பிரார்த்தனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ அதனால் பிரார்த்தனை பண்ணுங்கள் அதுக்கப்புறம் இப்போ போகிறது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கட் கட் எப்போதுமே சொல்கிறதாங்க ஒரு பிரார்த்தனை எப்படி ஒரு மூணு வேறு சாப்பாடு ஒரு வேளை தூக்கம் ரொம்ப முக்கியமோ அது மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ அதனால் மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணி அது வந்து என்ன சாமியாகனா இருக்கலாம் ஸோ இப்போ வந்து ஈஸ்வர்ட்ட பிரார்த்தனை பண்ணணும் ஒவ்வொன்றும் வச்சாகணும் உள்ளுக்குள்ளே அந்த பிரார்த்தனை வரணும் ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சூப்பர் ஸ்டார் நிறைய பேர் வந்து கேட்ட கேள்விகள் என்னென்னா சூப்பர் ஸ்டார் ஜாதகம் எப்படிங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ சூப்பர் ஸ்டார் ஜாதகன்றது வந்து அவர் வந்து ஒன்று ஜெனட்டிக்கில் வரதாக இருந்தாலும் மேஜராக அந்த விஷயங்கள் எப்படி வரும்னா இப்போ வந்து ஒரு ஜாதகம்னு எடுத்துகிட்டோன்னா விரும்புகிற ஒரு ராசி கட்டத்தை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம் ஸோ ராசி கட்டம் பார்ப்பாங்க இல்லை சில பேர் நவாம்ச கட்டம் பார்ப்பாங்க பட் அப்படி கிடையாது கிட்டத்தட்ட வந்து முப்பத்திரெண்டு கட்டங்கள் வரும் ஒரு ஜாதகம் வந்து முப்பத்திரெட்டு ரெண்டு முப்பத்தி ரெண்டு கட்டமாக பிரியும் பட் நம்ம இப்போ எடுத்துக்கிறது முப்பத்தி ரெண்டு பார்க்கல பதினாறு கட்டங்களாக அது பிரிப்போம் ஸோ அந்த பதினாறு கட்டங்களில் ஒரு கிரகம் வந்து வலுவாக உட்காருங்க ஸோ அந்த ஒரு கிரகம் என்ன கிரகம்னு பார்த்து அது தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிற காலகட்டத்தில் அவங்க சூப்பர் ஸ்டாராக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் வந்து இந்த பதினாறு கட்டங்கள்லேயும் அது சூப்பராக இருக்கும் ஆனால் பதினாறு கட்டங்களில் சூப்பராக இருக்குது அட்லீஸ்ட் ஒரு பத்து கட்டங்களில் வந்து அது வந்து அட்டகாசமாக உட்காந்து அது தசாபுத்தி அந்தரங்கள் நடந்து நடக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும் ஸோ மேஜராக வந்து இதோட பேஸ் வந்து ராசியாகிறதும் அதில் வந்து பிரிகிற கட்டங்கள் தான் வந்து அவருடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும் பட் எல்லாருக்குமே பதினாறுக்கு பதினாறு சூப்பராக இருக்கணும் பதினாறுக்கு பதினாறு யாருக்குமே சூப்பராக இருக்காது பதினாறுக்கு ஒரு பத்து இருந்தால் ஒரு சூப்பர் ஸ்டார் இதுவே வந்து ஒரு ஆறு இருந்ததுன்னா ஒரு நல்ல ஒரு செல்வந்தன் ஒரு பெரிய செல்வந்தனாக நாங்கள் இருப்பார் ஓரளவுக்கு ஒரு பெயர் புகழ் இருக்கும் அஞ்சு இருந்துதுன்னா ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிற ஒரு அதோட கம்மியாக ஒரு மூணு வர வந்தாலே ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பாங்க ஸோ பட் இந்த ரெண்டு ஒன்று அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ரொம்ப ஒரு நார்மல் லைஃப்பாக தான் இருக்கும் கொஞ்சம் லோயர் லைஃப்லேயும் மாட்டிக்கிறது இந்த மாதிரி தான் பட் என்ன தான் இந்த கிரகங்கள் வலுவாக அமைஞ்சாலும் அந்த தசாபுத்தி காலகட்டங்களில் மட்டும்தான் நமக்கு பணத்தை கொடுக்கும் நம்ம சூப்பர் ஸ்டாராக தான் உண்மையான விஷயம் ஸோ அந்த தசாபுத்தி காலங்கள் எப்போ வரும் அந்த காலகட்டங்கள் எப்படிங்கிறது தான் மேஜராக வேலை செய்யும் அப்போ தான் வந்து இவங்களுடைய ஸ்டாருங்கிறது வேலை செய்யும் அது நேரத்தில் சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா முப்பது வருஷம் முப்பத்தைந்து வருடங்கிற ஐம்பது ஆண்டுகள் வரை வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ஐம்பது ஆண்டுகள் வரை வந்து அவங்க சூப்பர் ஸ்டாராக இருந்திருக்காங்க அது எப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து நடக்கிற தசா புத்திகள் அந்தவங்களை ஒரு பக்கம் பெர்ஃபெக்டாக உட்காந்தாலும் ஒரு அப்புறம் அடுத்த திசைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே ஸ்டார் லாடோ அந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்து ஒரு பேஸாக அமைஞ்சு அது தசா புத்தி நடத்தும் போது அது ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் லாங் நிறைய கொடுக்குது இப்போ இளையராஜா இருந்திங்கன்னா மோர் தென் ஒரு தேர்ட்டி இயர்ஸ்னு சொல்லுவாங்க ஸோ சிவாஜி கணேசன் சார் எடுத்தீங்கன்னாலும் ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து ஒரு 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 பெரிய ஸ்டார் எம்ஜிஆர் எடுத்தலாம் இதே மாதிரி ஒரு காலகட்டங்களில் எல்லாருமே ஸ்டாராக இருந்துலாம் காரணம் அந்த கிரகங்கள் இந்த பதினாறு கட்டங்களில் இருக்கிற இடங்கள் அந்த வந்து ஸ்ட்ராங்காக உட்காரும்போது தான் இந்த விஷயம் நடக்கும் அதுவும் வந்து ரெண்டு பெரிய பிளானட்டாக வரும்போது ஒரு சனி குரு இந்த மாதிரி ஒரு பெரிய பிளானட்டாக இருக்கும்போது பத்தொம்போது ப்ளஸ் பதினாறுன்னு போது அதோடைய ஆண்டுகள் வந்து அதிகமாகிடுது கிட்டத்தட்ட வந்து முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து ஒரு பீக்கான ஒரு ஸ்டேஜ் கண்டிப்பாக கொடுத்துரும் ஐம்பது ஆண்டுகள் வந்து அந்த ஸ்டார் லாட்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால தான் அது சூப்பர் ஸ்டாராக இருக்கும் பேர் வைக்கும்போது கூட பார்த்திங்கன்னா இப்போ நான் பெயர் வைக்கும்போது வந்து நியூமராஜி பிரகாரம் நிறைய பேர் நிறைய மெத்தோட்ஸை ஃபாலோ பண்ணாலும் நான் வைக்கிறது வந்து இந்த பதினாறு கட்டங்கள் வந்து எந்த கிரகம் வலுவாக இருக்குதோ அந்த நேமில் வைங்க அது ரொம்ப சூப்பராக இருக்கும்ன்றதுதான் உண்மையான விஷயம் ஸோ அதனால் சூப்பர் ஸ்டாருங்கிறது இப்படி தான் ஏன்னா வந்து இந்த ஒரு ராசி கட்டத்தை மட்டும் வச்சு இவர் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் இதை விட பதினாறு கட்டங்கள் தான் நிர்ணயம் பண்ணுது அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கட்டம் இப்போ வந்து ஒரு ராசி கட்டத்துக்கு நவாம்ச கட்டத்துக்கும் ஒரு இருபத்திரெண்டு நிமிடங்கள் வந்து டிஃபரென்ஸ் வரும் இருபத்தி நிமிடங்களுக்கு ஒரு நவாம்ச கட்டம் மாறும் அதேமாதிரி திரும்ப கட்டங்கள் பத்து டிகிரிக்கு ஒரு முறை வந்து மாறும் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து அது மாறிக்கிட்டே வரும்போது அதில் சூப்பராக உட்கார கிரகம் அட்டகாசமாக வேலை தான் உண்மையான விஷயம் இது வந்து நாங்கள் ப்ராக்டிக்கலாக எல்லா இடத்துலேயும் பார்த்தது தான் உங்கள் ஜாதத்தில் அது இருந்தால் நீங்களும் சூப்பர் ஸ்டார் தாங்க ஸோ என்னை பொறுத்தவரை நிறைய பேருக்கு அந்த தசா புத்தி அந்தரங்கள் வராதனால வெறும் அந்த புத்தி காலகட்டங்களில் மட்டும் சில பேருக்கு வந்து நல்ல யோகம் நீங்கள் கூட பார்க்கலாம் சில பேருக்கு ஒரு ரெண்டரை வருஷம் பிச்சுக்கிட்டு கூட்டிச்சிங்க அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லைங்கன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்குறோம் சில பேருக்கு வந்து ஒரு பெரிய ராஜயோகமாக அந்த ரெண்டரை வருஷமே முடிஞ்சிடும் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார் அவருக்கு வந்து ஒரு தசாபக்தியில் வெறும் அவர் சம்பாதிச்சதும் வந்து ஒரு இந்த ரெண்டரை வருஷம்தான் அந்த ரெண்டரை வருஷத்தில் அவருக்கு வந்து ஒரு நூறு நூற்றம்பது கோடிக்கு மேலே வந்து காசு வந்துருச்சு அதுக்கப்புறம் அவர் ஏர்ன் பண்ணவே இல்லை அந்த நூற்றம்பது கோடியோட செட்டில் ஆகிறார் ஸோ அந்த மாதிரி யோகங்களும் கொடுத்துரும் சில பேருக்கு அதுக்கு வந்து அந்த தசாபுத்தி கோச்சாரம் எல்லாமே மெங்கிலாகி வரும்போது அந்த யோகங்களை கொடுத்துருன்றது தான் உண்மையான விஷயம் ஸோ நீங்களும் ஒரு சூப்பர் ஸ்டார் உங்கள் ஜாதகங்களும் இந்த மாதிரி அமையும் போது கண்டிப்பாக நீங்களும் சூப்பர் ஸ்டார் தான் இப்படி தான் இந்த ஜாதகங்கள் ஒர்க் ஆகுது ஸோ கண்டிப்பாக வந்து இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணிப்பாரு ரொம்ப சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இதுக்கு பிரார்த்தனை ரொம்ப அவசியம் இங்கே பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி உங்கள் கூட வந்து தெய்வம் இருந்தால் அதுக்கப்புறம் அது ஈடியன்னு வேறு எதுவும் இல்லை ஸோ மேலும் தகவலுக்கு நீங்கள் வந்து என்னை பற்றின ஒரு டீட்டெயில் வேணும்னா லக்ஷ்மி மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்கு மாஸ்டர் லட்சுமி டாட் காம்ல போய் பாருங்க சிறப்பான பலன் கண்டிப்பாக இருக்கும் சொல்லி உங்களுடைய இந்த விடைப்பது உங்கள் லக்ஷ்மி நாராயன் நன்றி வணக்கம்